Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி ரொம்பவே சூப்பராக வெல் செட்டாக பக்காவாக ரெடியாக இருக்காங்க. அதே மாதிரி தான் யமுனாவுக்கு சேரி அது வேறு எங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம விஜய் ஃபேன் ஷர்ட் போட்டுட்டு வராங்க. என்னங்க நீங்கள் ஃபேன் ஷர்ட் போட்டுட்டு வந்திருக்கீங்க, கோவிலுக்கு போகிறோம் தெரியும், கோவிலுக்கு எப்படி போகணுன்றது உங்களுக்கு பேசிக் தெரியாதா? நீங்கள் போயிட்டு ஒழுங்காக வேஷ்டி ஷர்ட் போட்டுட்டு வாங்கன்றாங்க. காவேரி என்ன காவேரி எதுக்காக இவ்வளோ ப்ரொசீஜர்ன்றாங்க. இவ்வளோ பெரிய கண்டத்தை தாண்டி வந்திருக்கா, அவளுக்கு ஏதாவது ஒரு பூஜை செய்யணும்னு நான் நினைக்கிறேன், இதில் என்ன தப்பு இருக்குது? இங்கே பாருங்க, நீங்கள் வர முடியுமா முடியாதா? என்ன இது, நீ பொண்டாட்டி நீ வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் மறுபேச்சு எது, நான் இப்போவே போயிட்டு போட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு விஜய் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வராங்க. உடனே நம்ம யமுனா வந்து விஜய் மாமா இந்த ட்ரெஸ்ஸில் நீங்கள் பார்க்க அவ்வளோ அழகாக ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க நல்லா சொல்கிறாங்க. உடனே காவேரி பொசசிவ் ஆகுறாங்க. போதும் போதும் யமுனா புகழ்ந்தது போதும் போலாமான்னு சொல்லிட்டு காவேரி வந்து நம்மளுடைய யமுனாவை கூட்டிட்டு அங்கேருந்து போகிறாங்க. உடனே காவேரி கிட்ட விஜய் அசாத வந்து என்ன என்னுடைய மச்சினிச்சி என்ன புகழ்ந்து பேசுறது உனக்கு பிடிக்கலையா? உன் புருஷனை வந்து மற்றவங்க புகழ்ந்து பேசினா உனக்கு பொறாம வருதான்றாங்க. உடனே காவேரி இங்க பாருங்க, நானும் ஏகப்பட்ட டென்ஷன்ல இருக்கேன், அடுத்தது என்ன நடக்க போகுதோன்னு தெரியாம ரொம்பவே குழம்பி போயிருக்கேன், இப்போ இந்த ஜோக்கெல்லாம் தேவையான்றாங்க. ஜோக்கெல்லாம் கிடையாது, இதுதான் உண்மை, உனக்கு ஸ்டொமக் பேர்ன் ஆயிடுச்சு அப்படித்தானே காவேரின்னு சொல்லிட்டு விஜய் காவேரி கிட்ட விளையாடிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமுகம் முடிச்சிருக்காங்க.